அந்த பாத்தியா பாத்து சாந்து பொட்டு வச்சு வச்சா சாந்து வச்சு எங்கம்மா சந்தனப்பட்டு வந்தமா சொல்லிக்குதா மஞ்சள் முகத்தாள எம்மாளைய நூறாலே தாயி மஞ்சள் முகத்தாள் எம்மளைய நூறாளி வருவாழா அங்காளி ஓடி வருவாளா வருவா அங்காளி ஓடி காட்சி தருவாளா அம்மா அந்த முல்லை பூ கொஞ்ச எங்கம்மா காட்சி தருவாளா தாய் உனக்கு எத்தனை மாலரம் தாயே அங்க சித்திரம் இன்னுதம்மா அவம் அத்தனை மாலரம்மா அம்மா உனக்கு சித்திரம் இன்னுதம்மா அழகு சடையில உனக்கு ஆயிரம் மாலரம்மா உ அழகு சடையில